அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு சொற்பொழிவுகள் மூலம் உலகிற்கு தந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை தயா விசார தொடர் சொற்பொழிவு ஆற்றியுள்ளார்கள் சொற்பொழிவு ஆற்றியுள்ளார்கள். அவை அனைத்தும் தயவு திரு காந்திமதி அம்மா ஆசிரியை அவர்களின் பெருந்தயவு முயற்சியால் குறிப்புகளாக முழுமையாக எடுக்கப்பட்டன. தயாநிதி சுவாமிகளே சரிபார்த்தும் தந்த அக்குறிப்புகள் அடங்கிய தொகுப்பு நூல் தயா விசாரம் தொகுப்பு இரண்டு என்ற தலைப்பிலே வெளியாகியுள்ளது. இதுவரை பதிமூன்று அத்தியாயங்கள் ஒலி வடிவிலே தரப்பட்டுள்ளன. இன்றைய நாளிலே பதினாலாவது அத்தியாயம், எண் பதினாலு, கண்மை. சொற்பொழிவாற்றிய நாள் பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இன்றைய தலைப்பு கண்மை என்பது. கண்மை என்ற சொல் தயவு, இரக்கம், கருணை என்னும் பொருள் தருவது. கண் பிளஸ் நீர்மை. பிற உயிர்களுக்கு, பிற மனிதருக்கு ஏற்படும் துன்பம் கண்டு இறங்கி உதவுவதற்கு பயன்படும் உறுப்பு கண்கள் ஆகும். கண் ஒருவரது மனத்தில் தோன்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கும் ஒரு கருவியாகும். கோபம், வெறுப்பு, மகிழ்வு, இரக்கம் ஆகிய உணர்வுகளை ஒருவருடைய கண்களை கொண்டே அறிய முடிகிறது. கோப உணர்ச்சி ஏற்படும் பொழுது கண்கள் சிவந்து நெருப்பு போன்று எங்கே எரித்து விடுவாரோ என எண்ணத் தோன்றும். பிற ஜீவராசிகளின் துன்பம் கண்டு மனம் இறங்கும் பொழுது கண்கள் இரக்க பார்வை உடையதாகவும், அச்சம் ஏற்படும் பொழுது பய உணர்ச்சியும் ஏற்படுகிறது. இவற்றுள் ஒருவருடைய கண் பார்வையானது எப்பொழுதும் இரக்கம் உடையதாக, கருணை உடையதாகவே இருக்க வேண்டும். கண்களால் தான் நாம் உலகிலுள்ள எல்லா பொருள்களையும் நடைபெறும் நிகழ்ச்சிகளையும் காண்கிறோம். இதனால் மனமானது பல்வேறு திசைகளில் அலைந்து கொண்டிருக்கும். மனம் ஓர்மை அடைவது கடினமாக உள்ளது. கண் பார்வை இல்லாதவர்களுக்கு மனமே எல்லா சிந்தனைக்கும் இடமாக உள்ளது. எனவே அவர்கள் மன உரைப்ப ஒருமைப்பாடும் ஞாபக சக்தியும் அதிகம் உடையவராக இருப்பர். இங்கே வா, அங்கே போ, அதை செய்யாதே, இது போன்றவைகளை வாய்ச்சொல்லால் பேசாமல் கண்கள் வழியாக பேச முடிகின்றது.
மனிதர்களுக்கு மட்டுமின்றி விலங்கினங்களுக்கும் கண் பார்வையானது பல விதங்களில் அமைந்துள்ளது. புலியின் கண்கள் கோப உணர்ச்சி உடையதாக இருக்கும். மீனின் கண்களுக்கு இமைகள் இல்லை, அவை எப்பொழுதும் திறந்தே இருக்கும். மீனின் பார்வை ஒருமைப்பாடு உடையது. ஆகையால் மீன்கள் ஒரே நோக்கோடு முட்டைகளை பார்த்திருக்கும். அப்பார்வையில் அப்பார்வையின் சக்தியால் முட்டைகள் பொரிந்து குஞ்சாகின்றன. இதை போலவே மனிதரும் தன் முன் செல்லும் ஒருவரை தன் வயப்படுத்த அவரது பிடரியில் தம் கண்களை வைத்து நோக்கி மன ஒருமைப்பாட்டுடன் இருந்தால் அவரை தன் செயல்களுக்கு இழுக்கலாம். இதனை வசியம் செய்தல் என்கின்றனர். மான் ஒரு சாதுவான பிராணி. அதனுடைய கண்கள் அழகாகவும் பார்வை மருண்ட பார்வையாகவும் இருக்கும். வேட்டையாடுவோருக்கும் மானை வேட்டையாட மனம் வருவதில்லை. ஜவஹர்லால் நேருவின் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஜவஹர் ஒருமுறை வேட்டைக்கு சென்ற பொழுது ஒரு மானை வீழ்த்தி விட்டார். பின் கீழே கிடக்கும் அந்த மானை அருகில் சென்று பார்த்தார். அந்த மானின் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஜவஹரின் மனம் வருந்தியது. ஒரு பாவமும் அறியாத இந்த பிராணியை துன்புறுத்தி விட்டேனே, இனிமேல் நான் வேட்டையாட மாட்டேன் என்று அன்று முதல் வேட்டையாடுவதையே விட்டுவிட்டார். இவ்வாறு கண்கள் அருள் உணர்வை வெளிப்படுத்த ஓர் கருவியாக உள்ளது. அருள் பார்வை உண்டாக மனதில் அருள் உணர்வு ஏற்பட வேண்டும். அந்த அருள் உணர்வே அருட்செயல்களை செய்ய உதவுகின்றது. இங்கு அருள் எனப்பட்டது வெறும் கருணைச் செயல் அல்ல. இந்த மாபிரபஞ்சம் முழுவதிலும் அதில் தோன்றியுள்ள எப்பொருளும் எவ்வுயிரும் ஆகி அவை செயல்படவும் வாழவும் செய்து காத்து வருகின்ற ஒப்பற்ற அருட்பெருஞ்சோதியின் அருட்செயலே நம்முள்ளும் ஆன்ம ஜோதியாய் விளங்கி தன் அருட்சக்தியால் உடல், உயிர், உணர்வு எல்லாம் வழங்கி நம்மை வாழ்விக்கின்றது. அந்த அருள் ஒளியை நாடி ஒருமையுடன் சுத்த மனத்துடன் சார்ந்து நிற்கும்போது அருட்பெருஞ்சோதியின் அருளால் அவ்வருளே நமது உடலிலும் உயிரிலும் உணர்விலும் பெருகி நிறைந்து நமது எண்ணம், சொல், செயல் எல்லாமே அருளோடு கூடியதாக இருக்குமாறு மாற்றுகிறது. அந்த அருளே பிற உயிர்களிடத்து சிறப்பாக மனித இனத்தின் மீது ஏற்பட்டு தயவு பணி செய்து மேல்நிலை அடைய உதவுகின்றது. இது இந்த மேல்நிலை அனுபவம் பெறுவதற்கு பற்றறுத்தல் அவசியமாகும். பற்று என்றது இங்கு தேகப்பற்றை குறிக்கின்றது. தேகத்தை இழிவு என கருதி முற்றிலும் வெறுத்தல் கூடாது. தேகம் இல்லையேல் நமக்கு ஆன்ம அனுபவமும் இல்லை. ஆனால் தேகத்தையே முக்கியம் எனக் கொண்டு அதிக பற்று வைத்து அதன் நலம் பேணுவதிலேயே வாழ்நாளை கழிக்கவும் கூடாது. இந்த தேகப்பற்று பிற உயிரிடத்து இரக்கம் ஏற்படுவதையும் தடுக்கிறது. இதனால் நாம் புற தோற்றத்தின் புற தேகத்தின் மீதே கவனம் கொண்டு உள் விளங்கும் ஆன்ம ஜோதியின் அருள் அனுபவம் பெற முடியாமல் போகின்றது. இக்கருத்தையே வள்ளலார் மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும் என வலியுறுத்தி கூறுகின்றார். இங்கு பெண்ணாசை எனப்பட்டது புலன் இச்சையை குறிப்பது அன்று. தேகம் பெண் கூறாகவும் ஆன்மா ஆண் கூறாகவும் சொல்லப்படும். எனவே பெண் கூறாகிய தேகத்தின் மீதுள்ள பற்றுதலை விடுத்தால்தான் ஆன்ம அனுபவம் பெற்று ஆண் வடிவினர் ஆக முடியும் என விளக்குகிறார். இங்கு வள்ளலார் பெண்ணினத்தை வெறுக்கவில்லை. பெண்களுக்கு சம உரிமையை கொடுத்து அவர்களும் கடவுள் உண்மையை அறிந்து மேல்நிலையை அடைய உதவ வேண்டும் என கூறினார். ஆகையால் இருபாலரும் பெண் கூறாக உள்ள தேகப்பற்றை தவிர்த்தல் வேண்டும் என்பதையே மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும் என்று தெளிவாக விளக்குகிறார். மேலும் இங்கித மாலை பாடல் ஒன்றினாலும் இதனை நன்கு அறியலாம். திருவொற்றியூர் தியாகேச பெருமான் பிச்சாண்டி கோலத்தில் வந்து பிச்சை கேட்கும் பொழுது வீட்டின் தலைவி பிச்சையிட வரும்பொழுது சில கேள்விகளை கேட்கிறாள். அதற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் இங்கிதமாக பதில் கூறுகிறார். இதனால் தலைவியின் ஐயங்கள் நீங்கி பேரின்பம் அடைகிறாள். இந்த இங்கித மாலை பாடல்கள் அனைத்தும் வள்ளல் பெருமான் பெற்ற அருள் அனுபவத்தை விளக்கக்கூடிய பாடல்கள் ஆகும். யான் செய்தவத்தின் பெரும்பயனே என்னாரமுதே என்றுணையே வான் செய்யரசே திருவொற்றி வள்ளால் வந்தது என்னென்றேன். யான் செய்தவத்தின் பெரும்பயனே என்னாரமுதே என்றுணையே வான் செய்யரசே திரு ஒற்றி வள்ளால் வந்தது என் என்றேன். மான் செய் விழிப்பெண்ணே நீ ஆண் வடிவானது கேட்டு உள்ளம் வியந்தேன் கண்டிடவே என்கின்றார். இதுதான் செடி என் நேடி. மான் செய்விழி பெண்ணே நீ ஆண் வடிவானது கேட்டு உள்ளம் வியந்தேன் கண்டிடவே என்கின்றார். இதுதான் சேடி என்னேடி, இதுதான் சேடி என்னேடி. இப்பாடலில் மான்சை விழிப்பெண்ணே நீ ஆண் வடிவானது கேட்டு உள்ளம் வியந்தேன் கண்டிட வந்தேன் என இங்கிதமாக பேசுகிறார். மான்சை விழிப்பெண்ணே என்றது இரக்கமுடைய கருணையுடைய தன்மை கொண்ட பெண்ணே என கூறுகிறார்.
பெண்களுக்கு இரக்கமும் ஆண்களுக்கு வீரமும் உரிய தன்மைகள் ஆகும். நீ ஆண் வடிவானது கேட்டு என்பதில் ஆன்ம அனுபவம் பெற்று ஆண் வடிவானது எனவும், உள்ளம் வியந்தேன் என்பதில் வியம் பிளஸ் தேன் is equal to வியம் என்பது பெரிய என பொருள்படும், தேன் இனிமை இன்பம் என பொருள்படும். எனவே வியம் தேன் வியந்தேன் எனப்பட்டது ஆச்சரியத்தை குறிப்பது அல்ல. பேரின்பம் நீ கண்டிடவே அடைந்தேன் அல்லது நின் உள்ளம் வியம் தேன் கண்டிட அடைந்தேன் என்னும் பொருள் தருவதாக உள்ளது. இது தேகப்பற்றை விடுத்து ஆன்ம அனுபவம் பெறும் பேரின்ப நிலையாய் அறிகிறோம். இந்த இன்ப அனுபவம் பெறவும் இறைவனின் அருட்சக்தியே காரணமாக உள்ளது. அருட்சக்தியிலிருந்தே ஐஞ்சக்தியாக ஐஞ்செயல்களாக வெளிப்பட்டு எக்காலத்தும் விளங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐஞ்செயல்களும் இடைவிடாமல் நடந்து கொண்டிருப்பதும் பேரண்ட பிரபஞ்சம் முழுவதும் எக்காலத்தும் நிரம்பியுள்ள அருட்பெரும் ஜோதியின் அருள் ஆற்றலே ஆகும். இந்த அருட்பெரும் ஜோதியின் அருள் ஆற்றலே ஒவ்வொரு கல், மண் போன்ற சடப்பொருளிலும், புல் பூண்டு போன்ற உயிர் பொருளிலும், இன்னும் ஒவ்வொரு அணுவிலும் உள் நின்று விளங்குவதும் அருட்பெரும் ஜோதியே ஆகும். இப்பொழுது அணுவை பிளந்து அதனுள் விளங்கும் ஒளியாற்றலை விஞ்ஞானிகள் கண்டுள்ளனர். இவ்வாறு அணுமுதல் அண்டம் வரையிலும் நிலைத்து நின்று விளங்கும் அருட்பெருஞ்சோதியின் அருள் ஆற்றலே நமது சிரநடு சிதாகாசத்தே தன் முழு ஆற்றலோடு ஆன்ம ஒளியாக விளங்குகிறது. அதனை பற்றி கொண்டு மேல்நிலையடைய மன ஓர்மையுடன் கூடிய தியானம் அவசியமாகிறது. மன ஓர்மை பெற பயிற்சி தேவை. பயிற்சியால் எதையும் பழக்கத்திற்கு கொண்டு வர முடியும். தியானம் செய்வதால் நம்மிடத்தில் உள்ள தீய பழக்கம், எண்ணம் இவையெல்லாம் மாறி நன்னெறியில் நடக்கும் பழக்கம் ஏற்படுகிறது. கோப உணர்ச்சி ஏற்படும் போது இரத்தம் அதிக உஷ்ணம் அடைகிறது. நரம்புகள், தசைகள் பாதிக்கப்படுகின்றன. இதனால் உடலுக்கு பல வியாதிகள் உண்டாகின்றன. ஆனால் தியானம் செய்யும் போதும் உடலில் உஷ்ணம் உண்டாகிறது. இது இரத்தத்தில் உள்ள கிருமிகளை கொன்று நன்மையை உண்டாக்குகிறது. இவ்வாறு தியானம் செய்வதால் மனதில் உள்ள இருள் நீங்கி சுத்தமனம் உண்டாகும் போது நமக்கு இறை அனுபவம் பெறும் தன்மையை அடைகிறோம். மனம் என்பது மருளறிவால் மறைக்கப்பட்டிருக்கும் போது உள்ளிருக்கும் இறை உண்மையை அறிய முடிவதில்லை.
இதனை திருமூலரின் திருமந்திர வாக்கால் அறியலாம். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதமே, பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதமே. திருமந்திரம். மரத்தால் செய்யப்பட்ட யானை ஒன்று உள்ளது. அதனை தூரத்திலிருந்து காணும்போது யானையை மட்டுமே காண்கிறோம். அது மரத்தால் செய்யப்பட்டுள்ளதை காண முடிவதில்லை. இதுவே மரத்தை மறைத்தது மாமத யானை எனவும், அருகில் சென்று காணும்போது நம்முடைய கண்களுக்கு மரம் ஆக மட்டும்தான் தெரிகின்றது, யானை மறைந்து விடுகின்றது. இதையே மரத்தில் மறைந்தது மாமத யானை எனவும் சொல்லுகிறார். இதை போலவே பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம் என்பதில் பரம்பொருளான இறைவனை பஞ்சபூதங்கள் மறைத்து விட்டன எனவும், பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதமே என்பதில் பரம்பொருளான இறைவனில் ஐம்பெரும் பூதங்களும் அடங்கியுள்ளது எனவும் விளக்குகிறார். கடவுள் உண்மையை கண்டறிய வெறும் புலனறிவும் மன அறிவும் கற்பனாசக்தியும் பயன்படுவதில்லை. அருள் அறிவு ஒன்றினால்தான் அறிந்து கொள்ள முடியும். அவ்வருள் அறிவு பெறுவதற்கு சிறந்த தருணம் இதுவேயாகும். மனித பிறப்பு பெற்றுள்ள இச்சமயத்தில் நமது சிறநடு சிற்றம்பலத்தே விளங்கும் ஆன்ம ஜோதியை உணர்ந்து அறிந்து அதுவே நாம் என்ற நிலையை அடையும் போது பிற உயிர்களிலும் பொருள்களிலும் நிரம்பியிருப்பதும் அதுவே என்ற உணர்வு உண்டாகிறது. இந்நிலையில் ஜீவதெய்வ வாழ்க்கையை மேற்கொண்டு கொல்லாமை விரதத்தை மேற்கொண்டு வாழ வேண்டும். புலால் உண்ணாமையை கடைப்பிடிப்பதால் பல ஜீவ உயிர்கள் காக்கப்படுகின்றன. புத்தரின் கொள்கையும் அகிம்சா தர்மத்தைத்தான் வலியுறுத்துகிறது என்பர். ஆனால் அவர்கள் உண்மையான அகிம்சை என்ன என்பதை அறியவில்லை. உயிர்கொலை செய்யாமல் இருப்பதுதான் அகிம்சை என்றனர். ஆனால் புலால் உண்ணுவது தவறில்லை என்றனர். பிறர் உயிர்கொலை செய்து தருவதை உண்ணுதல் எப்படி அகிம்சையாகும்? எனவே எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காமல் உயிர் விளக்கத்தோடு அறிவு விளக்கமும் பெற்று மேல்நிலை அடையவிருக்கும் மனித இனத்திற்கு தொண்டு செய்து நாமும் மேல்நிலை அடைய வேண்டும்.
கண்மை என்பது இந்த மெய்யான அருள்நிலையை குறிப்பதாகும். வேறு சாதாரணமாக கண்ணுக்கு இட்டும் கொள்ளும் கண்மையை குறிப்பது ஆகாது. கரிசலாங்கண்ணியின் சாறு பிழிந்து அதை ஒரு துணியில் நனைத்து உலர வைத்து பின் அதனை திரியாக்கி விளக்கெண்ணெய் ஊற்றி எரியச் செய்து மை தயாரித்து அதனை கண்களுக்கு இட்டு வந்தால் குளிர்ச்சியை தரும், கண்ணுக்கு நன்மையை தரும் என்பர். கண்ணுக்கு மையிட்டாலும் இடாவிட்டாலும் கண்மையோடு வாழ்ந்து ஆண் பெண் இருபாலரும் சொல் எண்ணம் செயல் எல்லாம் தயவால் நிரம்பி வாழ்ந்து நலம் பெற வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.